பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தப்பட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம பழனி. பழனி இப்படி இருக்கிறத பார்த்ததும் மனசு வந்து தாங்கிறதில்ல. உடனே காந்திமதி வந்து நேராக ஃபீல் பண்ணிட்டே அங்கே போகிறாங்க. அங்கே போனதும் பாண்டியன் அங்கே இருக்காங்க. பாண்டியனை பார்த்ததும் காந்திமதி வந்து இங்கே பாருப்பா மாப்பிள்ள, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அத்தை, உங்கள் பையனுடைய லைஃப் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணீங்களா? உங்கள் பையனுக்கு ஏற்ற லைஃப்பை வந்து நாங்கள் அமைச்சு கொடுத்துட்டோம். இதுக்கு மேலே இதை பற்றி நீங்கள் எதுவுமே பேசாதீங்க. பழனி இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவான் நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி பாண்டியன் ஃபீல் பண்ணுறாங்க. உடனே நம்ம காந்திமதி வந்து என் பையனை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட்டது இவ்வளோதானா மாப்பிள்ள, உங்களுக்கு எதிராக அவன் எப்படி இந்த கடையை திறப்பான், அதுவும் உங்கள் வீதியிலேயே அவன் கடையை திறப்பான்னு சொல்லி நீங்கள் எப்படி நினைக்கலாம்? இது எல்லாமே அவங்க அண்ணன்களுடைய வேலை, அதில் பலிகாடா என் பழனி ஆயிட்டான். அவனுக்கு ஒரு லைஃப்பை நான் அமைச்சு கொடுக்கணுன்றதுக்காக தான் உங்ககிட்ட வந்து பேசினேன். ஆனால் அவனுடைய வாழ்க்கையை நீங்கள் தான்றதை அவன் முடிவு பண்ணிட்டு இப்போ சாப்பாடு கூட சாப்பிடாம அவ்வளோ வருத்தமாக அப்படி இருக்கா. இதை பார்க்கும்போது மனசு முழுக்க எனக்கு வருத்தமாக இருக்கு. யார் அவனை தப்பாக நினைச்சாலும் அதை பற்றி அவன் கவலைப்பட மாட்டான். உங்களை கடவுளாக அவன் பார்த்துட்டு இருக்கான். தயவு செஞ்சு அவனை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி காந்திமதி எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் மனசு மாறி போய் பழனி கிட்ட பேசுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.